Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ரெசிபி தான். பிகினர்ஸால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ப்ரௌனிஸ் தான் செய்ய போகிறோம். ஒரு சாக்லேட் ப்ரௌனி ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நான் இந்த அளவுக்கு சாக்லேட் பார் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டார்க் சாக்லேட் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சாக்லேட் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இது நம்ம இப்போ நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம இதை மெல்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு இப்போ நான் சாக்லேட் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ண முடியலனா கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ஸ்மூத்தாக இருக்க சாக்லேட் தான், அதனால் டக்குன்னு மெல்ட் ஆகிடும் பட்டரில். இப்போது இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நாம இந்த பட்டரையும் சாக்லேட்டையும் மெல்ட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் இங்கே ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் வச்சிருக்கேன். இந்த கிளாஸ் பவுலில் தான் நாம பட்டரை மெல்ட் பண்ண போகிறோம். கிளாஸ் பவுல் இல்லாதவங்க ஸ்டீல் பவுலில் கூட நீங்கள் மெல்ட் பண்ணிக்கலாம். இங்கே நான் டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பட்டர் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதுலேயே நாம கட் பண்ணி வச்சிருந்த இந்த சாக்லேட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ரெண்டுத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ட்ரையான ஒரு மிக்சியில் ஆஃப் கப் அளவு ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் ஒயிட் சுகரே கூட ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இங்கே நான் ஆஃப் கப் அளவுக்கு இந்த சுகரும் மீதி ஆஃப் கப்புக்கு ஒயிட் சுகரும் எடுத்திருக்கேன். இது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கூட இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் கூட போதும். நம்ம பீட்டரில் வச்சு பீட் பண்ணும்போது நல்லா நல்லா உங்களுக்கு ஸ்மூத் டெக்ஸ்டர் வந்துடும். இப்போ நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு இங்கே நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். ஏதாவது இந்த மாதிரி ஒரு சீவ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி போட்டிங்கன்னா மாவு வந்து ஸ்மூத்தாக இருக்கும், கேக் பேட்டரும் கரெக்டாக வரும். ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா ஜலிச்சிக்கலாம். இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நிறைய கொக்கோ பவுடர் போடணும்னு அவசியம் இல்லைங்க, ரெண்டு ஸ்பூன் போதும். இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதையும் சேர்த்து நம்ம ஜலிச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருந்த சுகரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு முட்டையை நம்ம உடச்சி பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே இன்னொரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதையும் பீட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் எதுவுமே தேவையில்லைங்க ப்ரௌனிக்கு. இப்போ இதிலே நம்ம பட்டரும் சாக்லேட்டும் மெல்ட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஜலிச்சு வச்சிருந்த மைதாவையும் கொக்கோ பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். மீதி பவுடரையும் சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல நீங்க அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லா மாவையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். கிளாக் வைஸ்னா கிளாக் வைஸில் மட்டுமே ஃபோல்டு பண்ணுங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ப்ரௌனிக்கான பேட்டர் கரெக்டாக இருக்குது. இதை இப்போ நம்ம ட்ரேயில் ஊற்றிக்கலாம். எந்த ட்ரேயில் ப்ரௌனி உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கோ, ஸ்கொயர் அப்படி இல்லைன்னா ஒரு ரெக்டாங்குலர் இருக்க ட்ரே பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் பட்டர் அப்ளை பண்ணிட்டு பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே பட்டர் தடவிட்டு லைட்டாக மாவு நான் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்போ தான் ப்ரௌனி ஊற்றி ஃபினிஷ் ஆகும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இதில் நம்மளோட பேட்டரை ஊற்றிக்கலாம். ஈவனாக ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாதி ஊற்றிருக்கேன். பாதி ஊற்றிட்டு கொஞ்சமாக சாக்லேட் ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சாக்லேட் பீசஸ் இருந்தால் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரௌனி முடிஞ்சு கடிச்சு சாப்பிடும் போது சாக்லேட் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ மீதி இருக்க பேட்டரி இது மேலே ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஒரு டேப் பண்ணிக்கோங்க, ஏர் பபிள்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ ப்ரீ ஹீட் பண்ண அவனில் நம்ம இதை வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துடலாம். நான் எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மேலே இன்னும் நீங்கள் சாக்லேட் வேணும்னா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க, இல்லை நட்ஸ் வேணும்னாலும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரௌனி இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், பார்க்க ரொம்ப ரிச்சாக இருக்கும். நம்மளோட ப்ரௌனி ரொம்ப சூப்பராக முடிஞ்சிச்சு. நான் அவன்லேருந்து எடுத்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இது நான் டார்க் சாக்லேட் போடலை, நார்மல் சாக்லேட் தான் போட்டிருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் டார்க் சாக்லேட் போட்டிங்கன்னா ப்ரௌனிக்கான கலர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இந்த ப்ரௌனி பர்ஃபெக்டாக வந்தது அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா கிரிங்கிளான ஒரு டாப் இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரௌனியும் ஃபஜ்ஜியாக தெரியும். இது ரொம்ப பர்ஃபெக்டாக கிரிங்கிள் டாப்போட வந்திருக்கு. இதே போல் மெஷர்மெண்ட்டோட நீங்களும் ப்ரௌனி பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். பிகினர்ஸால கூட இதை சூப்பராக பண்ணி முடிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை நாம இந்த பேக்கிங் பேப்பர்லேருந்து எடுத்துட்டு நல்லா ஆறின பிறகு ஸ்லைஸ் பண்ணுங்க. பர்ஃபெக்டான ஷேப் உங்களுக்கு கட் ஆகும். இது இப்போ ஸ்லைஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கட் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு சாஃப்டா மேலே வந்து கிரிங்கிளாக நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடியாக இருக்கு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டோட உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம NadhiReva Lifestylக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.